குடியரசு துணைத் தலைவராக தேர்வானதால் மகாராஷ்டிர ஆளுநர் பதவியிலிருந்து விலகினார் சி.பி.ராதாகிருஷ்ணன். புதுச்சேரியில் பாரதியாரின் 104வது நினைவு நாள் கடைபிடிப்பு. முதலமைச்சர் ரங்கசாமி, துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஆகியோர் மரியாதை. மீனவர்களுக்கு திமுக அரசு அளித்த 25 தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என anbumani ramadoss குற்றச்சாட்டு. வேலூர் அருகே சேண்பாக்கத்தில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தரவில்லை என கூறி அமைச்சர் துரைமுருகனுடன் பொதுமக்கள் வாக்குவாதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் உழவூர்தி கவிழ்ந்ததில் சிலம்பரசன் என்ற தகவல் தொழில்நுட்ப நிறுவன ஊழியர் உயிரிழப்பு. திருவாரூர் அருகே ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட 2 சிறுவர்களை காப்பாற்றிய மாங்கனி என்ற பெண்ணுக்கு குவியும் பாராட்டு. சேலத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு பேரணி. விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்பு. தேனி மாவட்டம் மேல்மங்கலத்தில் சாலையில் நெல்லை கொட்டி விவசாயிகள் போராட்டம் நடத்தியதை அடுத்து கொள்முதல் நிலையம் திறப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே இலவசமாக தேநீர் கேட்டு போதை கும்பல் அட்டகாசம். உணவக பணியாளர் மீது சரமாரி தாக்குதல். கள்ளக்குறிச்சி அருகே தங்கராசு மற்றும் லட்சுமி என்ற இருவர் தலை துண்டித்து கொலை. வேலூர் சிறையில் லட்சுமியின் கணவர் சரண்.